Theater க்கு முதல்ல போகாத, Music ல கேட்காத, Serial ல மூழ்கி கிடக்காத. நான் அன்னைக்கு பாக்குறேன் ஒரு இடத்துல, சுப்ஹானல்லாஹ், எங்கேயோ நின்னுட்டு இருக்கும்போது அவ்வளோ சீரியஸா ஒருவர், ஒரு முஸ்லீம் அவ்வளோ சீரியஸா Serial பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு சரியான ஆச்சரியம், ஒரு Serial பார்க்காம. சினிமால இருந்து Serial வந்துருச்சு, எதையாவது ஒண்ணு பார்த்துட்டே இருக்கணும், எப்படியாவது யாராவது ரசிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆனா நீ பார்க்கக்கூடிய பெண் அந்நிய பெண்லாம், அது என்ன சினிமாக்குள்ள போயிட்டா மட்டும் அவங்க வந்து நம்மளோட மகரம் மாதிரி ஆயிடுவாங்களா என்ன? சினிமாக்குள்ள போயிட்டா அவங்களுடைய அங்கா எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், ரசிச்சுக்கலாம். நேர்ல பார்க்கும்போது இல்ல இல்ல நான் வந்து ரொம்ப முஸ்லீம் பார்க்க மாட்டேன். இது என்ன நாடகம் இல்லையா? சினிமாவையும் சீரியலையும் போது நம்மளுடைய பெண்கள் எந்த ஒரு இதுவும் இல்லாம, வெக்கமே இல்லாம, ஒண்ணுமே இல்லாம சர்வசாதாரணமா பாத்துட்டு வெங்காயம் பாக்குறது. யாரை பாக்குறீங்க நீங்க? ஒரு அந்நியானதானே பாக்குறீங்க. கணவனை மட்டுமே பார்த்து ரசிக்கக்கூடிய உங்களுடைய கண்கள் இன்னொரு அந்நிய ஆணை ரசிக்குதுன்னு சொன்னா இது தப்பு இல்லையா சகோதரிகளே? இது தப்பு இல்லையா சகோதரர்களே? தப்பு தான்.